நாம் செய்யக்கூடிய பாரம்பரியமான காரியங்கள் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு செல்லுமா? கலாத்தியர் ரெண்டு பதினாறின் படி திருச்சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையால் தான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆக முடியும். ஆமாங்க, ஏசப்பா கிட்ட நெ- நெருங்கி வரணும்னா பாரம்பரிய பக்தி முறைகள் மட்டும் பத்தாதுங்க. ஏசப்பாவின் மீது நாம் வைத்திருக்கிற கூடிய அன்பு, நம்பிக்கை, நம் ஜெப வாழ்க்கை, திருவிலியத்துக்கு நாம் கொடுக்க முக்கியத்துவம், இதுதாங்க நம்ம பரலோகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய காரியங்கள். இனிமேலாவது நம் விழிப்பாயிருந்து இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டு ஏசப்பாயின் உறவில் வளோமா? ஆமென். பசி ஜீசஸ். ஹல்லேலூயா.